Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி கேரட் வச்சு மால்புவா செய்யலான்னு இருக்கேன். இது எப்படி செய்யணும்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு 250 கிராம் கேரட் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா மைய அரைச்சிடலாம். பால் ஊற்றினா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ அரைச்சி எடுத்துக்கிறேன். நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இதோட ஒரு 250 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதோட ரவையும் 2 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் உப்பு, டேஸ்ட்டுக்காக உப்பு, பேக்கிங் சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு, கலர் பவுடர் ரெட் ஆரஞ்சு. இது உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி ஸ்வீட் ரெசிபி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இது மாதிரி கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இருக்கட்டும். கரைச்சி எடுத்து வச்சு இது ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு ஊற வைங்க. மாவு ஊறட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு 2 பங்கு தண்ணி இப்போ நல்லா அளந்து எடுத்துக்கிறேன். இது கூட ஏலக்காய் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எசன்ஸ் வேணால் எடுத்துக்கோங்க. சுக்கு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கரையை விட்டுட்டு கொதிக்க வச்சு நம்ம எடுத்துக்கிறோம். இதெல்லாம் சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வச்சுக்கிறோம். இந்த பாகு பதம் தேவையில்லை. நல்லா நல்லா கொதிக்க வச்சு எடுத்தாலே போதும். அதாவது வந்துட்டு குலாப் ஜாமுன் ரெடி பண்ணுற மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். நல்லா கொதிக்கட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்துடலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ரொம்ப சூடு இருக்கக்கூடாது, ரொம்ப ஆறி இருக்கக்கூடாது. அந்த ஸ்டேஜ் நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாவு இப்போ அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இந்த பேட்டர் வந்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ இது எண்ணெயில் ஊற்றி நம்ம எடுத்துட வேண்டியதாக, ஊற்றுற அளவுக்கு இருக்கணும். இப்போ இது மாதிரி மாவு எடுத்துக்கிட்டு நல்லா எண்ணெய் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட்டாக ஆன உடனே இந்த மாதிரி முண்டு ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம பேட்டர் கரெக்டாக கலந்துருந்தால் இதுவே ஆட்டோமேட்டிக்காக ஊற்றுறது அப்போ மேலே வந்துடும். இப்போ நம்ம பேட்டர் ரெடியாக நல்லா சூப்பராக இருக்குது. அதனால் மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ளேமை கொஞ்சம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நல்லா குக் ஆகட்டும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எடுத்து சுகர் சிரப்பில் நம்ம போட வேண்டியதான். இது எவ்வளோ நேரம் சுகர் சிரப்பில் சோக் ஆகணும்னா நம்ம அடுத்த பேட்டர் நம்ம ரெடி பண்ணி இதில் போடுறதுக்குள்ளே அந்த ஸ்டேஜில் இப்போ இது போட்டோன்னே அதை எடுத்துடணும். அந்த அளவுக்கு நம்ம சுகர் சிரப்பில் சோக் ஆகணும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மால்புவா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னு நீங்களே ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். Bye friends.